சிவனையை போற்றி இன்னாட்டவருக்கும் இறைவா போற்றி அனைவருக்கும் வணக்கம் நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு சிம்ம ராசிக்குண்டான செப்டம்பர் மாத பழங்களை பற்றி தான் பார்க்க போறோம் சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் ராசி அதிபதி ராசியிலே பதினாறாம் தேதி வரைக்கும் இருக்கிறார் அப்போ சூரியன் இங்கே இருக்கும் வரைக்கும் நீங்க தான் ராஜா உங்க ராசியே சிம்ம ராசி சிம்மத்துக்கு உண்டான சிம்பல் என்ன சிங்கம் சிங்கம் தான் காட்டுக்கே ராஜா அப்படின்னு சொல்லுவோம் அப்போ அதே அதிபதி இருக்கும் பொழுது நீங்க தான் ராஜா பெயர் புகழ் மதிப்பு பொருளாதாரம் செல்வம் இது எல்லாமே கிடைக்கும் அப்படிங்கிறது மாற்றம் கிடையாது அப்போ அடுத்தது பாருங்க பதினாறாம் தேதிக்கு மேலே ரெண்டாம் வீட்டுக்கு போகிறாங்க அப்போ ராசி இரண்டாம் வீட்டுக்கு போனாலும் பணமரம்பு பொருளாதாரம் இதுக்கெல்லாம் குறைவு இருக்காது ஏதாவது ஒரு வழிவைகள் வந்துடும் ஆனால் அங்கே கேது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சர்ப கிரகம் இருக்கிறதுனால இதெல்லாமே தடைக்கு பின்பு வரும் அப்படிங்கிற அமைப்பு உண்டு ஏன்னா கேதுன்னா தடை தாமதம் அப்படிங்கிற அமைப்பு உண்டு அதனால ராசி அதிபதி இரண்டுக்கு போகும்பொழுது தடை தாமதத்துக்கு அப்புறம் இதெல்லாமே கிடைக்கும் அப்படிங்கிற அமைப்பு உண்டு ஆன்மீகம் ஆன்மீக வழிபாடு இதற்கெல்லாம் இந்த கேது நல்லா சப்போர்ட் பண்ணுறதுனால ராசி அதிபதினு சொல்லக்கூடிய சூரியனும் அங்கே போகும்பொழுது அதிக கோவில் வழிபாடு செய்கிறது பெரிய பெரிய மகான்களுடைய வழிபாடு ஜீவர் ஜீவசமாதி சித்தர்களை போய் சந்திக்கக்கூடிய ஒரு அமைப்பு இது எல்லாமே நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார் அடுத்து பாருங்கள் இரண்டு மற்றும் பதினொன்றாம் அதிபதின்னு சொல்லக்கூடிய புதன் இருபத்தி மூணாம் தேதி வரைக்கும் அங்கே தான் இருக்கார் அப்போ இருபத்தி மூணாம் தேதி வரைக்கும் எப்படி மணி ஃப்ளோ ஆயிடும் ஏன்னா ரெண்டாம் இடத்த பணம் வாக்கு உங்களுடைய பொருளாதாரம் உங்களுடைய செயல் உங்களுடைய குடும்பம் இதெல்லாமே சொல்கிறது இரண்டாம் இடம் அப்போ அந்த புதன் இங்கே இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு இதற்கு எல்லாமே குறைவு இருக்காது இந்த புதன் பதினொன்றாம் அதிபதியும் கூட அப்போ லாபஸ்தான அதிபதி அப்போது லாபத்தையும் பணத்தையும் இந்த சிம்மல கொடுக்கக்கூடிய ஒரே கிரகம் புதன் தான் அப்போ அந்த புதன் இருபத்தி மூணாந்தேதி வரைக்கும் அங்கே இருக்கிற வரைக்கும் இதற்கு குறைவில்லாமல் இருக்கும் அப்படிங்கிறது மாற்றம் உண்டு அப்போ இருபத்தி மூணாந்தேதிக்கு மேலே அந்த வீட்டில் ஆட்சி உச்சம் பலம் பெறுகிறார் ஆனாலும் கேது அங்கே இருக்கிறதுனால தடைக்கு பின்பு கிடைக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை இங்கே ஈஸியாக வரும் அதற்கப்பறம் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன தடை தாமதத்துக்கு அப்புறம் வரும் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம் அடுத்தது பாருங்கள் சுக்ரன் இந்த சுக்ரன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் மூணு மற்றும் பத்தாம் அதிபதி உங்களுடைய முயற்சி உங்களுடைய தொழில் உங்களுடைய காரியம் இதை எல்லாமே சொல்லக்கூடியது சுக்ரன் தான் இந்த சுக்ரன் எப்படி இருக்கார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வீட்டில் நீசம் ஆகிறார் அப்போ கேதுவோடு சேர்ந்து நீசமாகும் பொழுது அது பதினெட்டாம் தேதி வரைக்கும் அப்போ தொழில் ரீதியாக பெருசாக பண்ணாதீங்க பதினெட்டாம் தேதி வரைக்கும் தொழில் ரீதியாக புதிய இன்வெஸ்ட்மெண்ட் வேண்டாம் அதே போல் கேது சுக்ரன் சேர்க்கை இருக்கும்போது தொழில் நெல்லில் இருக்கக்கூடிய பெண்களை நம்பாமல் இருப்பது சிறப்பு பெண்களால் சில பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைகள் கூட வரலாம் அப்படிங்கிறது உண்மை அப்போ இந்த பதினெட்டாம் தேதிக்கு மேலே சுக்ரன் தன்னுடைய நாலாம் வீட்டுக்கு ஆட்சி பலம் பெற்று மூல திரிகோணமாக ரொம்ப பலமாக இருக்கக்கூடிய வீடு துலா வீடு அந்த துலா வீட்டுக்கு சுக்ரன் வரக்கூடிய காலகட்டங்கள் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா நிச்சயமாக இந்த சுக்கரன்னால் உங்களுக்கு யோகம் அப்படிங்கிறது உண்டு ஏன்னா தொழில் அதுக்கப்புறம் பெருகும் முயற்சிகள் கைகூடும் உங்கள் சகோதரர்கள் மூலமாக உங்களுக்கு உதவிகள் உண்டு சின்ன சின்ன இடத்துல தடை தாமதங்கள் இருந்தாலும் கூட இந்த சுக்கிரன் வந்து பதினெட்டாம் தேதி கூட இந்த பக்கம் வரும் தடைக்கு பின்பு ஒரு நல்ல வளர்ச்சி அப்படிங்கிறது நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார் தொழில் ரீதியாக பல பேரை சந்திப்பது தொழிலுக்கு ஒரு பெண்கள் உதவி செய்வது பெண் ரீதியாக ஏதாவது ஒரு பெரிய பெனிஃபிட் கிடைப்பது எல்லாமே பதினெட்டாம் தேதிக்கு மேலே பதினெட்டாம் தேதிக்கு முன்னாடி நீங்கள் பண்ணீங்கன்னா ஏதாவது பெண்கள் ரீதியாக வேலை செய்யக்கூடிய பெண்கள் ரீதியாக கூட ஏதாவது ஒரு மன வருத்தங்கள் வேதனைகள் ஒரு பழிபாபங்கள் இதெல்லாமே ஏற்ற வேண்டிய சூழ்நிலைகள் வரும் அப்படிங்கிற அமைப்பு கூட அதில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அடுத்தது நாலு மற்றும் ஒன்பதாம் மதி சொல்லக்கூடிய செவ்வாய் பதினொன்றாம் வீட்டில் இருக்கார் நாலு ஒன்பது நாலுனா தாய் ஒன்பதுன்னா தந்தை இது ரெண்டுமே லாபஸ்தானத்தில் போயிருக்கும்போது தாய் தந்தையின் மூலமாக ஏதாவது லாபங்கள் பெறலாம் இது இந்த வருஷம் மட்டும் இந்த ஒரு வருஷம் மட்டும் தான் செவ்வாய் அங்கே இருக்கும் இப்போ மட்டும்தான் நம்ம ரெண்டுக்குமே ஐஸ் வச்சு பேசிக்கலாம் அதாவது தாய் தந்தை இந்த ரெண்டு கட்டத்துக்குமே இது ஒரே கிரகமாக இருக்கிறதுனால இவர்கள் இருவரையுமே நம்ம சமாளிக்கணும்னா இந்த செவ்வாய் இங்கே இருக்கிற வரைக்கும் சமாளிச்சுக்கலாம் பணம் ரீதியாக ஏதாவது வேணும் சொத்துக்கள் வேணும் அல்லது ஏதாவது ஒரு விஷயங்கள் உங்களுக்கு அவங்க மூலமாக நடக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த காலகட்டத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள் நாலாம் இடம் அப்படிங்கிறது வீடு மனை சொத்து சுகங்கள் வண்டி வாகன யோகங்கள் உங்களுடைய தாய் அப்படின்னு சொல்லக்கூடியதாக இருக்கிறதுனால இந்த நாலாம் மதிப்பதி பதனோன்னு இருக்கிறதுனால இது சார்ந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு லாபத்தை அள்ளி கொடுக்கும் அப்போ ஏதாவது ஒரு வீடு வைக்கிறீங்க நிலம் விற்கிறீங்க இடம் விற்கிறீங்க அப்படின்னா இந்த காலத்தில் நீங்கள் விற்கும்பொழுது நீங்கள் எதிர்பார்த்த கொஞ்சம் லாபங்கள் அதிகமாக கிடைக்கும் அப்படிங்கிறது உண்மை அடுத்து ஒன்பது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தந்தை உங்களுடைய குருநாதர் உங்களுடைய உங்களுக்கு உபதேசம் செய்யக்கூடியவர்கள் உயர்கல்வி இதெல்லாமே ஒன்பதாம் இடம் அப்போது உயர்கல்வி படிக்கிறது ஒரு இடம் விற்று ஒரு இடம் மாறுவது ஒன்பதாம் இடங்கிறது இரண்டாம் திருமணத்தையும் சொல்லும் அப்போ இரண்டாம் திருமணம் இந்த அமைத்துக் அமைத்துக்கொள்வது எல்லாமே உங்களுக்கு ஒரு சிறப்பான அமைப்பாக இருக்கும் அப்படிங்கிறது உண்மை இப்போது இந்த மாதம் பார்த்துட்டிங்கன்னா குரு அப்படின்னு சொல்லக்கூடியவர் நம்ம சனி ராகு எல்லாமே நம்ம சொல்லியிருக்கோம் மேக்சிமம் இந்த மாதம் சிம்ம பொறுத்த வரைக்கும் பார்த்துட்டிங்கன்னா முழுக்க முழுக்க எண்பது சதவீதம் ஓரளவுக்கு நல்ல பழங்களை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக தான் இருக்குது சுக்ரன் மட்டும் அங்கே நீசமாக இருந்தனால தொழிலில் பெருசாக எதுவும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாதீங்க இருப்பதை வைத்து செய் செய்யும் பொழுது அது பதினெட்டாம் தேதி வரைக்கும் நிச்சயமாக அதில் பெரிய அளவுக்கு பாதிப்புகள் வராது அதற்கப்பறம் ஒரு பெருசாக ஏதாவது பண்ணணும் வேறு ஆர்டர் எடுக்கிறோம் ஏதோ ஒரு விஷயமா தொழில் வளரக்கூடிய காலகட்டங்கள் அப்படிங்கிறது பதினெட்டாம் தேதிக்கு மேலே அதனால் அதற்கப்பறம் நம்ம பயன்படுத்தி கொள்ளலாம் என்பது முற்றிலும் உண்மை இது எல்லாமே உங்கள் ஜாதகத்தில் தசாபுத்தி படி நான் சொல்லக்கூடிய கருத்துக்கள் சிறிது மாறுபடலாம் நன்றி மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம் திரு தில்லையமலம் தில்லைபுரம் ஸ்ரீ நரசிம்மன் சரணம்